இன்று நாம் விழா கொண்டாடக்கூடிய புனித செசிலி அம்மாள் எல்லா சூழ்நிலையிலும் துன்பமான நேரத்திலும் கடவுளை புகழக்கூடியவராக இருந்தார். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் நாம் துன்பத்திலும் கடவுளை புகழ வேண்டும், இன்பத்திலும் நாம் கடவுளை புகழ வேண்டும், தோல்வியிலும் நாம் கடவுளை புகழ வேண்டும், துக்கத்திலும் நாம் கடவுளை புகழ வேண்டும், இக்கட்டான சூழ்நிலையிலும் நாம் கடவுளை புகழ வேண்டும், இன்னும் மகிழ்ச்சியான நேரத்திலும் நாம் கடவுளை புகழ வேண்டும், போராட்ட நேரத்திலும் கடவுளை புகழ வேண்டும், துன்ப நேரத்திலும் கடவுளை புகழ வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க நேரத்திலும் கடவுளை புகழ வேண்டும், துக்க நேரத்திலும் கடவுளை புகழ வேண்டும். எல்லா நேரத்திலும் கடவுள் நமக்கு கொடுத்த எல்லா பொருள் செல்வத்திற்காகவும் அருள் செல்வத்திற்காகவும் நம்முடைய குடும்பத்தினுடைய அனைத்து தேவைகளை நிறைவேற்றியதற்காகவும் இன்னும் குடும்பத்திலே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நல்ல பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள், இந்த அழகான உலகம், இன்னும் கடவுள் கொடுத்த எல்லா நன்மைகளுக்காகவும் நாம் இறைவனை புகழ வேண்டும் என்பதை புனித செசிலி அம்மாள் நமக்கு கற்றுத்தருகின்றார். இந்த நாளிலே சிறப்பாக நாம் எனவே எல்லா நேரத்திலும் இறைவனை புகழக்கூடியவர்களாக இருப்போம்.